வணக்கம் உறவுகளே, இன்னைக்கு நம்ம கிச்சனில் என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாமா? dosa பண்ணலாம். அட, dosa எப்பயும் பண்ணுறது தானே, அல்லங்க, அரிசியே இல்லாமல் பண்ணலாம். அதுவும் கருப்பு கொண்ட கடலையை வச்சு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? வாங்க.
சம்பளம் கிடையாது. வேலை வேலைக்கு விதவிதமா சாப்பாடு மட்டும் உண்டு. பரவாயில்லையா?
நமக்கு சோறு தான் முக்கியம்.
ஒரு பாத்திரத்தில் 1 கப் கொண்டக்கடலை, கருப்பு கொண்டக்கடலை எடுத்திருக்கேன். அது கூடவே 3/4 கப் உளுந்து, 3/4 கப் பாசிப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் போட்டு நல்லா கழுவிட்டு 6 மணி நேரம் ஊற விட்டுருங்க. 6 மணி நேரம் நல்லா ஊறினதுக்கு அப்புறம் அது மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி 6 மணி நேரம் உப்பை போட்டு நல்லா புளிக்க விட்டுருங்க. நல்லா புளிச்சதும் நம்ம நார்மலாக dosa ஊற்றுவோம் இல்லையா, அதே மாதிரி தோசைக்கல் ரொம்ப சூடு இல்லாமல் ஊற்றணும். அதாவது ரொம்ப சூடாக ஊற்றுனீங்கன்னா திரண்டுக்கிட்டு வரும். அதில் கொஞ்சம் நார்மல் சூடாக இருக்கும்போது ஊற்றி dosa திருப்புற மாதிரி ஒரு சைடு வெந்தோன்னே திருப்பி திருப்பி போட்டுடணும். அவ்வளோதாங்க, நம்ம கருப்பு சுண்டக்கடலை ரெடி. இது சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் சாப்பிட்லாம். முக்கியமாக டயட் இருக்கணும்னு நினைக்கிறீங்களா, இவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட காரமாக எந்த சட்னி வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். மறக்காமல் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.